வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்ததுனாங்க எங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் வந்துங்க அவ்வளோ டிசைனிங்காகவும் அழகாகவும் கொடுத்துருக்குறாங்க. வடக்கு வாசல்லைங்க, வடக்கு சைட்டுங்க இது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க, போர்ட்டிக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ் ஒர்க்காகவே கொடுத்துருக்குறாங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, அவுட்ரு பாத்ரூமு, மாடிக்கு போகிறக்கு படின்னு சகல வசதிகளோடு இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஃபுல் அண்ட் ஃபுல் கிரானைட் ஒர்க்குங்க. டோரெல்லாம் இன்டீரியர் டோர் எல்லாமே பாருங்க பக்காவாக பண்ணிக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிக்கிறாங்க ஒர்க்குங்க. இது வந்து டிவி யூனிட்டுங்க, ஹாலுங்க. இது பதினாறுக்கு பதினேழுங்கிற சைஸில் வித் ஃபால் சீலிங்கோட வித் கபோர்டு ஒர்க்கோடையே வந்துருச்சுங்க. ஜன்னல் எல்லாமே பார்த்திங்கன்னா ஏழு அடி ஜன்னல் கொடுத்துங்க பக்காவாக பிளான் பண்ணி பண்ணிக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க இன்டீரியர் ஒர்க்கும் முடிச்சிருக்கிறாங்க. இந்த இந்த பட்ஜெட்டில் வந்துங்க வித் இன்டீரியரோட வந்துங்க ரெண்டே முக்கால் சென்ட்டில் கார் பார்க்கிங்கோட டபுள் பெட்ரூமுங்க. டபுள் பெட்ரூம்லேயுமே வந்துங்க உங்களுக்கு அட்டாச்சோடையே கொடுத்துருக்காங்க. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க, பத்துக்கு பதினாறுங்கிற அளவுலைங்க. நல்லா கபோர்டு ஒர்க்கோடைய ஃபினிஷிங்கும் பண்ணியிருக்கிறாங்க. வித்து பட்டி பார்த்து பெயிண்டிங்கும் பண்ணியிருக்காங்க. ஒர்க்கெல்லாம் வந்துங்க ஓன் யூஸுக்கு பண்ணுற மாதிரியே பார்த்து பார்த்தும் பண்ணிக்கிறாங்க. இது இது வந்து அட்டாச்சுங்க. இது மூணுக்கு ஏழுங்கிற சைஸில் இருக்குதுங்க. வித் வெஸ்டர்ன் டைப்போடைங்க. நாலுக்கு ரெண்டு டைல்ஸுங்க. வால் டைல்ஸுமே நாலுக்கு ரெண்டு போட்டிருக்காங்க. நேராக ஆப்போசிட்டுக்கு கிட்ஸ் பெட்ரூமுங்க. இது வந்துங்க பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் அதே மாதிரி கபோர்ட் ஒர்க்கோடையே முடிச்சிருக்கிறாங்க. இதுவும் இது பேங்க் லோனும் பண்ணிக்கலாங்க. எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் வரைக்குமே பேங்க் லோனும் பண்ணிக்கலாம். இதுவும் அட்டாச்சுங்க. இந்த அட்டாச் பார்த்துட்டிங்கன்னா ஆறுக்கு மூணுங்கிற சைஸ்லைங்க வெஸ்டர்ன் டைப்லேயே வந்துடும். வாங்க வீட்டுக்கு வெளியில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சாரிங்க, கிச்சனையும் பார்த்துருவோம். கிச்சன் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறுங்க அளவுலைங்க. டைனிங்கு வித் கிச்சனோடையே இருக்குது. எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க மாடுலர் கிச்சனாகவே பண்ணியிருக்கிறாங்க. எல்லா ஒர்க்குமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் முடிச்சிட்டாங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, பிஎன் ரோடு, பிஎன் ரோட்டில் கணக்கம்பாளையங்கிற ஏரியாவில் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. பிளான் அப்ரூவலுங்க, டிடிசி அப்ரூவலு அப்படின்னு எல்லா வசதிகளோடு இருக்குது. லோன் வந்துங்க தாராளமாக பண்ணிக்கலாம். செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே சிபில் ஸ்கோரை பொறுத்து பார்த்து பண்ணிக்கலாங்க.
இது அவுட்ரு பாத்ரூமுங்க, இண்டியன் டைப்பில் வந்துடுங்க. நாலுக்கு அஞ்சுங்கிற அளவில் இருக்குது. மேலேயுமே துவைக்கிறதுக்கெல்லாம் கல் இருக்குதுங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.